வடமாகாணத்தில் உள்ள ஐந்து மாவட்டங்களை உள்ளடக்கிய வாழ்வாதார சவால்களை எதிர்நோக்கி இருக்கின்ற பெண் தலைமைத்துவ குடும்பங்களை தெரிவு செய்து சுமார் ஆயிரம் பெண் தலைமைத்துவ குடும்பத்துக்கான வாழ்வாதார உதவி திட்டம் வழங்க திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் அடிப்படையில் முதலாவதாக கிளிநொச்சி மாவட்டம், அதாவது இலங்கையிலே அதிகூடிய வறுமை கோட்டுக்குள்ள கடைசி மாகாணமாக கிளிநொச்சி மாவட்டம் இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே கிளிநொச்சி மாவட்டத்தை நாங்கள் முதலாவதாக தெரிவு செய்திருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே இந்த ஆயிரத்தி ஆயிரம் பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கான வாழ்வாதார திட்டத்திலே சுமார் நூற்றி எண்பத்தொரு குடும்பங்கள் கிளிநொச்சி மாவட்டத்திலே தெரிவு செய்யப்பட்டு வரும் இருபத்தெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது வரும் புதன்கிழமை இந்த நிகழ்வு கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபர் சுப்பிரமணியம் முரளிதரன் தலைமையிலே காலை பத்து மணிக்கு இந்த திட்டத்தை நாங்கள் அந்த நூற்றி எண்பத்தொரு குடும்பங்களுக்கும் வழங்க இருக்கின்றோம். இதற்கான நிதி உதவிகளை சிங்கப்பூரை, அதாவது எங்களோட யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாகவும் சிங்கப்பூரை வசிப்பிடமாகவும் கொண்ட திரு திருமதி துரை தம்பதிகள் மற்றும் சரசிஜா ராமன் ஆகிய இவர்கள் இந்த திட்டத்துக்கான நிதி பங்களிப்பை செய்திருக்கின்றார்கள். சுமார் பதினைந்து மில்லியன் பெறுமதியான இந்த திட்டம் இந்த நூற்றி எண்பத்தோரு குடும்பங்களுக்கும் வழங்க இருக்கின்றது. இதை நாங்கள் இந்த திட்டத்தை அமுல்படுத்த எண்ணியதுக்கான முக்கிய காரணம், இன்று போர் நிறைவேற்று சுமார் பதினாறு வருடங்களை கடந்த பின்பு கூட எமது மாவட்டங்களிலே, குறிப்பாக கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்கள் இன்னும் பல பேர் வறுமை கோட்டு கீழே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய கல்வி வாழ்வாதாரம் மேம்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. குறிப்பாக ஒரு அந்த அவர்களுடைய இந்த மாவட்டத்தை நாங்கள் வாழ்வாதார அதாவது மேல்நிலைக்கு கொண்டு வருவதற்கு முக்கியமாக தேவைப்படுவது அந்த மாவட்டங்களுக்கான உட்கட்டமைப்பு வசதிகள், கல்வி மேம்பாடு போன்ற விடயங்களிலே நாங்கள் கவனம் எடுக்க வேண்டும். அதற்கு மேலதிகமாக அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்கள் பொருளாதார ரீதியாகவும் வாழ்வாதார ரீதியாகவும் மேம்படும் மேம்பட்டு இருக்கும் போதுதான் அவர்களுடைய வாழ்வாதார வாழ்க்கை சிறப்படையும். அந்த வகையிலே நாங்கள் இந்த பெண் தலைமைத்துவ குடும்பத்தை தெரிவு செய்ததற்குரிய காரணம், அவர்களுக்கு ஆண் துணை இல்லை. அவர்களுடைய பிள்ளைகள் சிறு வயதிலே வேலைக்கு செல்வது அல்லது அவர்களுடைய கல்வியை இடைநிறுத்துவது போன்ற பல பிரச்சனைகள் அவர்களுடைய குடும்பத்தின் மத்தியிலே இருக்கின்றது என்றதை கவனத்தில் கொண்டுதான் நாங்கள் அவர்களுக்குரிய வாழ்வாதாரத்தை வழங்க முன்வந்திருக்கின்றோம். இந்த இந்த திட்டத்தின் மூலம் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கை சிறப்படைவதுடன் அவர்களுடைய குழந்தைகளை எதிர்காலத்திலே கல்வியில் முன்னிலைப்படுத்தவும் முடியும் என்ற ஒரு நோக்கத்தை கருத்தில் கொண்டு இந்த திட்டத்தை அமல்படுத்த இருக்கின்றோம். அதாவது முதலாவதாக கிளிநொச்சி மாவட்டம், இரண்டாவதாக முல்லைத்தீவு, மூன்றாவதாக மன்னார், நான்காவது வவுனியா, ஐந்தாவதாக யாழ்ப்பாணம் என்ற ரீதியிலே இந்த திட்டம் அமல் நடத்தப்படும். இதிலே சுமார் ஆயிரம் குடும்பங்களை நாங்கள் முதற்கட்டமாக தெரிவு செய்து இந்த ஐந்து மாவட்டங்களிலே இந்த உதவி திட்டங்களை வழங்க இருக்கின்றோம். ஆகையால் இப்போது இந்த இந்த திட்டத்துக்கான முழு முழு நிதியையும் இந்த சிங்கப்பூரை சேர்ந்தவர்கள், எமது நாட்டை சேர்ந்தவர்கள் வழங்க முன்வந்திருக்கின்றார்கள். ஆகையால் இந்த ஆயிரம் குடும்பங்கள் மட்டுமல்ல, நாங்கள் இந்த இந்த மாவட்டங்களை வாழ்வாதார இதிலிருந்து மீட்டு மேலே கொண்டு வருவதற்கு இன்னும் பல உதவி திட்டங்கள் தேவைப்படுகிறது. ஆகையால் எதிர்காலத்திலே ஏனைய நாடுகளில் இருக்கின்ற எங்களோட புலம்பெயர்ந்த மக்களும் இந்த விடயத்திலே கவனம் எடுத்து இந்த எங்களோட இந்த பெண் தலைமைத்துவ குடும்பங்களை அவர்களை வாழ்வாதார ரீதியிலே வலுப்படுத்துவதற்கான திட்டத்துக்கு நீங்களும் பூரண ஆதரவு கொடுக்க வேண்டும். நீங்கள் நேரடியாக இந்த சிங்கப்பூரை சேர்ந்த குடும்பம் வரும் இருபத்தெட்டாம் தேதி நேரடியாக வந்து அவர்கள் இந்த உதவி திட்டத்தை வழங்க இருக்கின்றார்கள். நாங்கள் இதற்கான எம்மை பொறுத்தளவிலே நாங்கள் இதற்கான ஏற்பாடுகளையும் ஒழுங்கமைப்புகளையும் செய்து கொடுக்க ஆவலாக தயாராக இருக்கின்றோம். ஆகையால் எதிர்காலத்திலே நாங்கள் ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி, அதாவது சமூக பொருளாதார அபிவிருத்திக்கான மையம் என்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அந்த மையத்தினூடாக இப்படியான உதவி திட்டங்களையும் பல அபிவிருத்தி திட்டங்களையும் பொருளாதார ரீதியான மேம்பாட்டு திட்டங்களையும் ஏற்படுத்த இருக்கின்றோம். இலங்கையிலே ஆக கூடிய வறுமை கோட்டுக்குள் உட்பட்ட மாகா மாவட்டங்களாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு மற்றும் மன்னார், வவுனியா என்ற ரீதியிலே, அதாவது இலங்கை பொருளாதார ரீதியிலே பல பாதிப்புகளை சந்தித்திருந்தாலும் எங்கட போர் நடந்து பதினாறு வருடங்களாகவும் இன்னும் நாங்கள் அதிலிருந்து மீள முடியாமல் இருக்கின்றோம். அவர்களுடைய வாழ்க்கை தரம் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்ட நிலையில் தொடர்ந்து அவர்கள் கஷ்ட நிலையில் இருப்பது ஒரு வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. அதாவது இந்த போர் முடிந்து இவ்வளவு காலத்துக்கு பிறகு கூட அவர்கள் இன்னும் மீண்டெழ முடியாமல் இருக்கின்றார்கள். அந்த வகையிலே தான் நாங்கள் சுமார் ஆயிரம் குடும்பங்களை தெரிவு செய்து இந்த வாழ்வாதார உதவி திட்டத்தை வழங்க முன் வந்திருக்கின்றோம். இந்த ஆயிரம் குடும்பங்களிலே, பெண் தலைமைத்துவ குடும்பங்களிலே முதல் கட்டமாக கிளிநொச்சியிலே நூற்றி எண்பத்தொரு குடும்பங்கள், அடுத்ததாக முல்லைத்தீவு, அடுத்ததாக மன்னார், வவுனியா என்று இந்த அடிப்படையிலே நாங்கள் இதை இந்த திட்டத்தை அமுல்படுத்த இருக்கின்றோம். ஆகையால் இந்த விடயத்திலே ஏனைய, அதாவது எங்களோட புலம்பெயர்ந்த மக்கள் தொடக்கம் ஏனையவர்களும் இந்த விடயத்திலே கவனம் எடுத்து இந்த பெண் தலைமத்துவம் குடும்ப குடும்பங்கள், முன்னாள் போராளிகள், அவர்களுடைய குடும்பங்கள், ஆகையால் அவர்களை ஒவ்வொரு குடும்பத்தையும் நாங்கள் ஏதோ ஒரு வகையிலே பொறுப்படுத்தி அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டியது எங்களுடைய கடமை என்று தான் நாங்கள் ஒவ்வொரு தமிழர்களுடைய கடமை என்று நாங்கள் நினைக்கின்றோம். அது மட்டுமல்ல, அவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி அவர்களுடைய குழந்தைகளின் கல்வியை மேம்படுத்த வேணும். அவர்களுடைய எதிர்காலத்திலே ஏனைய மக்கள் போல அவர்களும் ஒரு சம அந்தஸ்துடன் வாழ்ந்து தங்களோட வாழ்க்கை வாழ்க்கையை உயர்த்த வேண்டும் என்பதுதான் எங்களோட நோக்கம். மற்ற இந்த இந்த திட்டத்தின் இந்த திட்டத்தின் அடிப்படையிலே நாங்கள் இவர்களை முதற்கட்டமாக நூற்றி எண்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு இந்த வாழ்வாதார உதவி திட்டங்கள் வழங்க இருக்கின்றோம். இவர்களை கிளிநொச்சி பிரதேச செயலகம் இவர்களை கண்காணிக்கும். அவர்களுடைய சுமார் ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட காலத்துக்கு அவர்களுக்குரிய அதாவது அவர்களுடைய செயற்பாடுகள் தொடர்பாக கண்காணித்து மேலதிக அவர்களுடைய தேவைக்கு, அதாவது ஒரு மூன்று மாதம் ஆறு மாதம் சென்ற பின்பு அவர்களுக்கு மேலதிக உதவி திட்டங்கள் தேவைப்படுமாக இருந்தால் அவைகளுக்குரிய வங்கி வசதிகள் மற்றும் ஏனைய வசதிகளை நாங்கள் செய்து அவர்களுடைய தரத்தை உயர்த்துவதற்கான முயற்சியிலும் நாங்கள் ஈடுபட்டிருக்கின்றோம். ஆகையால் எங்களை பொறுத்தளவிலே இந்த வடமாகாணத்திலே குறிப்பாக பதினாறு வருடங்கள் சென்றும் மீள முடியாமல் இருக்கின்ற இந்த கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் மாவட்டங்களை நாங்கள் ஒரு உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த திட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். ஆகையால் இந்த இப்போது சிங்கப்பூரை சேர்ந்த எமது புலம்பெயர்ந்த மக்கள் இதை உதவி செய்கிறார்கள். ஏனைய நாடுகளில் வசிக்கும் எமது புலம்பெயர்ந்த மக்களும் இந்த திட்டத்தை முழுமையாக அமுல் நடத்த தங்கள் ஆதரவை வழங்க வேண்டும் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இது சம்பந்தமாக மேலதிக விவரங்கள் அல்லது மாவட்டத்தில் இருக்கின்ற மொத்த பெண் தலைமைத்துவம் குடும்பங்களுடைய எண்ணிக்கைகள், அவர்களுக்கு தேவையான வாழ்வாதாரங்கள் தொடர்பான தகவல்களை நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம். ஆகையால் இதை உதவி செய்ய விரும்புகிறவர்கள் எங்கள் மூலமாகவும் செய்யலாம், நேரடியாகவும் அவர்கள் தங்கள் வாழ்வாதார உதவி திட்டங்களை வழங்கலாம். இந்த கிளிநொச்சி மாவட்டத்திலே நாங்கள் இந்த திட்டத்துக்காக நூற்றி எண்பத்தோரு குடும்பங்களை தெரிவு செய்திருக்கின்றோம். அந்த தெரிவு வந்து நாங்கள் நேரடியாக தெரிவு செய்யவில்லை. அரசாங்க அதிபர் தலைமையிலே ஒவ்வொரு பிரதேச செயலர்கள் மற்றும் உதவி பிரதேச செயலர் மற்றும் திட்டமிடல் பிரிவைச் சேர்ந்தவர்கள் மற்றும் பெண் அதாவது அந்த பெண் தலைமைத்துவம் அல்லது பெண்கள் சார்ந்த உத்தியோகத்தர்கள், சிறுவர் சார்ந்த உத்தியோகத்தர்கள் மற்றும் பல தரப்பட்டவர்கள் ஒரு ஒரு குழுவாக இயங்கித்தான் இந்த இப்படி இந்த நூற்றி எண்பத்தி ஒரு பேரையும் தெரிவு செய்திருக்கின்றார்கள். ஆகையால் இந்த தெரிவுகள் எல்லாம் ஒரு சரியான முறையிலே தான் நாங்கள் அதை தெரிவு செய்திருக்கின்றோம். உண்மையாக தேவைப்படுவோரும் அந்த அதிலிருந்து மீண்டு வரக்கூடியவர்களையும் நாங்கள் அதிலே தெரிவு செய்து இந்த எமது இந்த இதிலே இணைத்திருக்கின்றோம். ஆகையால் இது ஒரு வெளிப்படைத்தன்மையும் நேர்மத்தன்மையும் உடைய ஒரு இதாக நாங்கள் இதை செயற்படுத்தி செயற்படுத்துகின்றோம்.